அனைவருக்கும் வணக்கம். மூத்த குடிமக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தவும் அவர்களை பாதுகாப்பாக வைக்கவும் அன்புச்சோலை அப்படிங்கிற ஒரு திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கடந்த 2 நாளைக்கு முன்னாடி திருச்சியில தொடங்கி வச்சாரு. இந்த திட்டம் எங்க திட்டம், எங்க கிட்ட இருந்து ஆட்டையை போட்டாங்க, எங்களை காப்பி அடிச்சு தான் திமுக இதை செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி சமூக வலைதளங்களை கடுமையான விமர்சனங்களை செய்து கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே அன்புச்சோலைனா என்ன? அன்புச்சோலையை நாம் தமிழர் கட்சி எப்போது சொன்னது? அதை எப்படி திமுக காப்பி அடிச்சது? உண்மையிலே காப்பி அடிச்சது உண்மைதானா அப்படிங்கிறத ஃபேக்ட் செக் பண்ணி தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
இந்த அன்புச்சோலை நாம் தமிழர் கட்சியுடைய திட்டமா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி திமுக கொண்டு வந்திருக்கிற இந்த அன்புச்சோலை எதற்கானது, யாருக்கானது அப்படின்னா, வயதான பெரியோர்கள், முதியோர்கள், பிள்ளைங்களால் கைவிடப்பட்டவர்கள், வீட்டில் பசியோடு இருப்பாங்க, பிள்ளைங்க வேலைக்கு போயிடுவாங்க, இந்த உங்களை பார்த்துக்கொள்ள ஆள் இருக்காது, அப்புறம் வந்து தனிமையில் இருப்பாங்க. இவங்களுக்காக இந்த அன்புச்சோலையை தமிழ்நாடு அரசு உருவாக்கியதாக ஐயா ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. இந்த அன்புச்சோலை தமிழ்நாடு முழுக்க 25 இடங்களில் உருவாக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக 20 தமிழ்நாடுடைய 10 மாநகராட்சியில் ஒரு மாநகராட்சிக்கு 2 என்று 20 மையங்களும், கிருஷ்ணகிரி ராணிப்பேட்டையில் தலா 1 என்று 2 மையங்களும், சென்னையில் தண்டையார்பேட்டை, விருகம்பாக்கம், சோழிங்கநல்லூர் என்று 3 இடங்களும் உருவாக்கப்பட்டு மொத்தம் 25 மையங்களை தொடங்கியிருக்காங்க. இதுக்கு 10 கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசு செலவு பண்ணியிருக்கு. இந்த மையங்களில் வந்து காலையிலிருந்து மாலை வரைக்கும் மட்டும்தான், அதாவது காலையில் 9 மணிக்கு தொடங்கி மாலை 6 மணி வரைக்கும் இந்த மையங்கள் செயல்படும். இதில் காலை உணவு, மதிய உணவு, மாலையில் ஒரு டிஃபன் மாதிரி கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. அதே போல் அவங்களுக்கான பூங்காக்கள் இருக்கும், புத்தகங்கள் வைக்கப்பட்டிருக்கும், செஸ்ஸு, கேரம் போர்டு இது போன்ற சின்ன சின்ன விளையாட்டுக்கான உபகரணங்கள் இருக்கும். அவங்க கதை சொல்லலாம். வரக்கூடிய அந்த அந்த மற்ற பெற்றோர்கள், மற்ற பெரியவங்க இவங்கெல்லாம் கலந்து பேசி கூடி அவங்களுடைய மனதில் இறுக்கத்தை போக்குவதற்கும் மன தளர்ச்சியை தளர்த்துவதற்கும், வீட்டுக்குள்ளே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு முதிய அந்த வயதான பருவத்தில் அவர்களுடைய டென்ஷன், டிப்ரெஷன் இதெல்லாம் குறைப்பதற்காக அவங்க யாராலையும் கைவிடப்பட்டக்கூடாது என்பதற்காக உருவாக்கப்பட்டிருக்கு. இங்கே தங்கும் விடுதி கிடையாது, இங்கே தங்க முடியாது. இது திமுக கொண்டு வந்திருக்கிற அன்பு சோலை. இதைத்தான் நாம் தமிழர் கட்சி நாங்கள் கொண்டு வந்த திட்டம், இதை திமுக காப்பி அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. திமுக 500 தேர்தல் வாக்குறுதியை கொடுத்துச்சு. முதல் வாக்குறுதியே திருக்குறளை தேசிய நூலாக்க மத்திய அரசை வலியுறுத்தணும், செய்யலை. இந்த 500 வாக்குறுதியில 5 கூட திமுக செய்யலைங்கிறதா யதார்த்த உண்மை. திமுக வாக்குறுதியே இன்னும் 495 கிட்ட பெண்டிங் இருக்கும்போது இன்னொருத்தருடைய வாக்குறுதி திமுக ஆட்டையை போடுமா, அதை செய்யுமா அப்படின்னு நம்ம தேடி பார்த்தா 2016 நாம் தமிழர் கட்சி செயல்பாட்டு வரைவு அப்படின்னு ஒன்று வெளியுது. அதாவது அறிக்கையாக கொடுக்கல, செயல்பாட்டு வரைவு. நாங்கள் வந்தால் எதை செய்வோம், எப்படி செய்வோம் அப்படிங்கிறத ஒரு டிராஃப்டாக கொடுக்குறாங்க. அது www.makkalarasu.com அப்படிங்கிற இணைய பக்கத்தில் இப்போது இருக்கு. அந்த இணைய பக்கத்தில் 159வது பக்கம் அன்பு சோலை.
வீட்டின் பெயரோ அன்னை இல்லம், அன்னை இருப்பதோ முதியோர் இல்லம் அப்படிங்கிற அந்த வாசகத்தோட அந்த அன்புச்சோலை அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது தொடங்குது. நாம் தமிழர் கட்சி உருவாக்குவதாக சொன்ன அன்புச்சோலை என்பது இதே பேர். அன்புச்சோலை என்பது வீட்டில் பிள்ளைகளால் பராமரிக்க முடியாத பெற்றோர்கள், பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்கள், வறிய நிலையில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள், ஆதரவற்ற இருக்கக்கூடிய பெற்றோர்கள், இந்த மாதிரி பெற்றோர்களை அரசே தத்தெடுத்து இந்த அன்பு சோலைகளில் வைத்து அவர்களுக்கான முழு செலவையும் அரசே ஏற்றுக்கொள்ளும். இது தமிழ்நாடு முழுமைக்கும் உருவாக்குவோம். முதிர்வது இயற்கை முறை, முதியோர்களை பாதுகாப்பது தமிழருடைய வாழ்க்கை முறை என்று அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு கனவு திட்டம் போல இந்த அன்புச்சோலையை சொன்னார். இந்த அன்புச்சோலை மூலமாக ஆதரவற்ற பெற்றோர்கள் இருக்காங்க, முதியோர் இல்லத்துல போய் இருந்தாங்க அப்படிங்கிற நிலைமையே வரக்கூடாது. அந்தந்த மாவட்டங்கள்ல அந்தந்த பகுதிகளில் இது போல அன்புச்சோலை உருவாக்கி ஆதரவற்ற நிலையில் இருக்கக்கூடிய, வறிய நிலையில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களால் கைவிடப்பட்ட பெற்றோர்களை அரசே தத்தெடுத்து அவங்களுக்கான மருத்துவம், அவங்களுக்கான தங்குமிடம், அவங்களுக்கான உணவு, அவங்களுக்கான உடை எல்லாத்தையும் அரசு கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமானவர்கள் வந்து அறிவிச்சாங்க. அதே போல கைவிட்டாங்கல்ல பிள்ளைகள், இந்த பெற்றோர்களை கைவிட்டாங்களே பிள்ளைங்கள், அந்த பிள்ளைங்க ஒரு வளர்த்து சீராட்டி பாலூட்டி வளர்த்து அவங்களுக்கு படிக்க வச்சு எல்லாம் பண்ண பெற்றோர்களை கைவிட்ட பிள்ளைகளுக்கு உன் பெற்றவங்களே உன்னால் பாதுகாக்க முடியல, உங்கள் அப்பா அம்மாவே உன்னால் பாதுகாக்க முடியல, அப்பா அம்மாவை கைவிட்டவன் நீ சமூகத்தின் மீது எந்த விதமான பற்றும் கொண்டுனா இருப்ப, அதனால இந்த நாடும் இந்த அரசும் உனக்கு எந்த உதவியும் செய்யாது. அதனால பெற்றோர்களை கைவிட்ட பிள்ளைகளுக்கு ஆதார் ரேஷன் கார்டோ அவங்களுக்கு வந்து எந்த விதமான அரசுடைய சலுகைகளோ எதுவுமே கிடையாது. சிட்டிசன் படத்தில் அஜித் சொல்லுவார்ல, இவருக்கு வந்து ரேஷன் கார்டு கொடுக்கக்கூடாது, இவருடைய எல்லாத்தையும் ரத்து பண்ணணும். அது மாதிரி ஒரு என்ன சொல்றது, ஒரு சர்வாதிகார, ஒரு அன்பான சர்வாதிகார அடிப்படையில் சீமானவர்கள் பெற்றோர்களை கைவிட்ட பிள்ளைகளுக்கு அரசினுடைய எந்த உதவியும் கிடைக்காது அப்படின்னு சொல்லி அந்த அன்புச்சோலையினுடைய தேர்தல் செயல்பாட்டு வரைவில் சொல்லியிருப்பார். மிகச் சிறப்பாக சொல்லணும் அப்படின்னா, இதே அண்ணன் சீமானவர்கள் வந்து நாம் தமிழர் செயற்பாட்டு வரைவாக தமிழ்நாடு முழுமைக்கும் இதை சாத்தியப்படுத்துவேன். அதாவது பாதிக்கப்பட்ட கைவிடப்பட்ட முதியோர்கள் அத்தனை பேருக்கும் அவர்களுக்கான இந்த முதியோர் இல்லம் இருப்பது போல அரசே ஒரு முதியோர் இல்லத்தை நடத்தும், அந்த முதியோர் இல்லத்தில் அவங்களுக்கான எல்லா தேவைகளையும் செய்து கொடுப்பேன்னு சொல்லியிருந்தார். அதே போல முதியோர்களுக்கு முதியோர் பென்ஷன் கொடுக்கிற உதவித்தொகை அது 2500 ரூபாயாக உயர்த்தப்படும் சொல்லியிருந்தார். அதே போல தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கக்கூடிய முதியோர்களுக்கு ஒரு தனி அட்டை வழங்கப்படும், ஒரு பயண அட்டை. இதன் மூலமாக அவங்க விரும்பிய இடங்களுக்கு எங்க வேணாலும் போய்க்கலாம், அது இலவசமாக போய்க்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தார். அதே போல மிக முக்கியமாக அதில் ஒன்று குறிப்பிட்டிருந்தார். அதையும் இந்த அன்புச்சோலையை மட்டும் திமுக அரசு காப்பி அடிக்கல, இன்னொன்னையும் அதில் சொல்லியிருந்தார். என்னன்னா, முதியோர்களுக்கு அவர்கள் ஒரு குறிப்பிட்ட எண்ணுக்கு அழைச்சு பேசினாலே வீடுகளுக்கு மருத்துவ குழு வந்து பரிசோதனை செய்து அவர்களுக்கான மருந்து மாத்திரைகளை கொடுக்கும், அவர்களுக்கான பரிசோதனை செய்து கொடுக்கும்னாரு. இதுதான் இல்லம் தேடி மருத்துவம்.
இல்லம் தேடி மருத்துவத்தை அன்னைக்கே அண்ணன் சீமான் அவர்கள் வேறொரு வடிவத்தில், அதாவது யார் மருத்துவமனைக்கு வர முடியலையோ அவங்களுக்கு தான் மருத்துவம் தேவை. இன்னைக்கு இவங்க பொத்தாம் பொதுவாக வந்து இல்லம் தேடி மருத்துவம்னு சொல்லி ஒரு ஃபெயிலியர் ப்ராஜெக்ட் வச்சிருக்காங்க. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது, மருத்துவமனைக்கு வந்து மருத்துவம் பார்க்க வசதி இல்லாதங்கிறத தாண்டி அவங்களால முடியாது, அவங்கள வந்து பெட்லேருந்து கஷ்டப்பட்டு எடுத்து ஆம்புலன்ஸை வச்சு கொண்டு வரணும். அதற்கு ஒரு அழைப்பு எடுத்தாலே நேரடியாக மருத்துவ குழுவே போய் அந்த வீட்டிலேயே அவங்களுக்கான எல்லா ட்ரீட்மெண்ட்டையும் பண்ணிட்டு வரும். அதாவது என்ன, இப்போ சர்ஜரியோ உயர் ரக அறுவை சிகிச்சை வீட்டில் பண்ண முடியாது. சின்ன சின்ன இப்போ ஒரு காய்ச்சல் வந்துச்சு, ஒரு கை கால் வலி, இல்லை கொஞ்சம் ஒரு இதாக இருக்குது, சளி அதிகமாக இருக்குது, இல்லை மூச்சு திணறல் இருக்குது, சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதுக்கான சுகர் பிபி செக் பண்ணணும் அப்படின்னா வீட்டிலே போய் மருத்துவ குழு போய் பரிசோதனை பண்ணக்கூடிய ஒரு முறையை நான் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதையும் திமுக அரசு இல்லம் தேடி மருத்துவங்கிற பேரில் வேற ஒரு வடிவத்தில் காப்பி அடிச்சிருக்கு. ஒட்டுமொத்தமாகவே இந்த திமுகவோட தேர்தல் அறிக்கையை செயல்படுத்தாம நாம் தமிழர் கட்சியுடைய தேர்தல் அறிக்கையை செயல்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணிருக்கு. அந்த அளவில் திமுக அரசையும் அந்த அதிகாரிகளையும் பாராட்டலாம். ஆனால் எல்லாத்தையும் அறகுறையாக தானே பண்ணும். தமிழ் தேசியம் எல்லாத்தையும் முழுமையாக பண்ணும், நோக்கத்தோட பண்ணும். ஆனால் திராவிடம் அறகுறையாக பண்ணுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு இந்த அன்புச்சோலை. அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன அன்புச்சோலை என்பது 24 மணி நேரம் செயல்படக்கூடிய அந்த உறைவிட பள்ளி போல தங்கும் விடுதிகளோடு ஒட்டுமொத்தமான முதியோர் இல்லம் போலவே செயல்படக்கூடிய அன்புச்சோலை. ஆனால் இவங்க பண்ணியிருக்கிறது காலையில் வந்துட்டு சாயந்தரம் போயிடணும், அங்கே செஸ் விளாண்டுக்கலாம், கேரம் விளாண்டுக்கலாம், வந்து உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இதுக்கு 25 மையங்கள் உருவாக்கியிருக்காங்களாம். இதுலேயும் ஸ்கேம் நடந்திருக்கான 100 விழுக்காடு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 10 கோடி ரூபா பட்ஜெட்டில் 25 இடம். நான் கேட்குறேன், காலையில் வந்துட்டு சாயந்தரம் போக போகிறாங்க, அங்கே நாற்காலிகள் இருக்க போது கேரம் போர்டு, செஸ் போர்டு, இது ஒரு பாய்கி கிடக்கும், ஒரு சின்ன பூங்கா, என்ன பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணிருக்க போறீங்களா? இல்லை இல்லை, இதுக்கு எதுக்கு 10 கோடி? அதாவது இவங்க கணக்குப்படி ஒரு மையத்துக்கு 40 லட்சம் சொல்லியிருக்காங்க. 40 லட்சத்தில் பிரம்மாண்டமான மாளிகை கட்டிடலாம். பிரம்மாண்ட மாளிகை 40 கோடியில் கட்டலாம், 40 லட்சத்தில். அப்போ 40 லட்சத்துக்கு இந்த அன்பு சோலைக்கு என்ன வேலை இருக்கு? அதில் எத்தனை லட்சத்தை ஒதுக்குனீங்க, எத்தனை லட்சத்தை பதுக்குனீங்க அப்படிங்கிறத அந்த அன்பு சோலையில முழுமையாக நம்ம ஆய்வு செய்து இல்லை யார் கான்ட்ராக்டர் என்னென்ன பண்ணிருக்காங்கிற அடுத்தடுத்து நம்ம பேச போகிறோம். இப்போதைக்கு அதுலேயும் ஊழல் நடந்திருப்பதற்கான 100 விழுக்காடு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். இந்த அன்பு சோலை அண்ணன் இப்போ திமுக செஞ்சிருக்கு, அண்ணன் சீமான் சொன்னதுன்னு சொன்னோம் இல்லையா, இதை அண்ணன் சீமானவர்களா பண்ணலை, இவருக்கும் ஒரு முன்னோடி இருக்கார். யாருன்னா, ஈழ நிலத்துல போரில் பாதிக்கப்பட்ட அந்த முதியோர்களுக்கென்று எங்க பிள்ளைகளை நாங்கள் நாட்டுக்கு கொடுத்தோம், நாடு எங்களை இன்னைக்கு பாதுகாத்திருக்கு, எங்கள் பிள்ளைகள் தேசத்தை பாதுகாத்தார்கள், தேசம் இன்றைக்கு எங்களை பாதுகாக்கிறது என்ற அடிப்படையில் தேசத்திற்காக பிள்ளைகளை பெற்று மாவீரர்களாக கொடுத்த அந்த மாவீர தெய்வங்களுடைய பெற்றோர்களை பாதுகாக்கக்கூடிய, போராளிகளுடைய பெற்றோர்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு மையம்தான் அன்பு சோலை.
தலைவர் ஈழத்தில் அன்புச்சோலை என்பதை 2001ஆம் ஆண்டு உருவாக்குறாரு. இன்னைக்கு 2026ஆம் ஆண்டு திமுக அரசு நாம் தமிழர் கட்சியை பார்த்து காப்பி அடிச்சு இந்த அன்புச்சோலை உருவாக்கியிருக்கு. இதிலிருந்து சரியாக 25 வருஷத்துக்கு முன்னாடியே அன்புச்சோலை என்பதை இந்த உலகத்திலேயே போரில் பாதிக்கப்பட்ட பெற்றோர்களுக்கான ஒரு இல்லமாக உருவாக்கியவர் தேசிய தலைவர். அன்புச்சோலை மூதாளர் பேணலகம். எவ்வளோ அழகான தமிழ்ல தலைவர் வச்சுக்காரு பாருங்க. ஒரு அம்மா சொன்னாங்க, கோயம்புத்தூர் அம்மா, ஒரு பாடகி, தமிழ் தான் தலைவன், தலைவன் தான் தமிழ்னாங்க. அங்கே தமிழ் தாண்டவம் இருக்கு, தமிழ் விளையாடி இருக்கு. அதனால தான் அது தமிழ் இடம், அதனால தான் அவர் தமிழ் தேசிய தலைவர். அன்புச்சோலை மூதாளர் பேணலகம் அப்படிங்கிற அந்த பேர்ல கிளிநொச்சியில போரில் பாதிக்கப்பட்ட மாவீரர்களாக மாறிய அந்த தெய்வங்களை பெற்றெடுத்தவர்களுடைய தெய்வங்கள் இருக்காங்களே, தெய்வத்தை பெற்றெடுத்த தெய்வங்கள், அவங்களை தங்க வைக்கக்கூடிய இடமாக அன்புச்சோலையை தலைவர் உருவாக்கினாரு. தலைவருடைய தம்பி 2016 அதை செயல்படுத்த விரும்பினாரு. அதிகாரம் இல்லை. அதிகாரம் இருக்கக்கூடிய திராவிடம் அந்த பேரை அப்படியே எடுத்து நகல் எடுத்து அன்புச்சோலைங்கிற பேர்ல அறகுறையா செஞ்சிருக்கு. இங்க பல பேர் திமுக சொல்லித்தான் சீமான் இதை பண்றாரு, திமுக சொல்லித்தான் saattai இதை பண்றாரு அப்படின்னு சொல்றாங்க. சொல்ல போனா திமுக நாம் தமிழர் கட்சியோ திமுக சீமானையோ இயக்கல, அந்த திமுகவை இயக்குவது நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியமும் தலைவரும் தான். திமுக ஒரு திட்டம் கொண்டு வரணும்னா அதுக்கு முன்னோடியாக தேசிய தலைவர் இருக்காரு, அதுக்கு இங்க முகப்பாக அண்ணன் சீமான் இருக்காரு. நாம் தமிழர் கட்சி இந்த திட்டம் மட்டும் இல்ல, இந்த இல்லந்தேடி மருத்துவம் மட்டும் இல்ல, இந்த அன்புச்சோலை மட்டும் இல்ல, நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இந்தியாவிலேயே ஒரு அரசியல் கட்சி தேர்தல் செயல்பாட்டு வரைவுல காவலருடைய உடையில நான் கண்காணிப்பு கருவியை பொருத்துவேன், காவலருடைய உடையை மாத்துவேன், காவலருடைய பணி நேரத்தை மாத்துவேன், பெண் காவலருக்கு 6 மணி நேரம், ஆண் காவலருக்கு 8 மணி நேரம் சுழற்சி முறையில் வேலை கொடுப்பேன். பொது இப்போ நீங்க வந்து காவல்துறைனா ஒரு பொது நிகழ்ச்சி பாதுகாப்பு, முதல்வர் பாதுகாப்பு, இதுக்கு தனிப்பிரிவு, குற்றத்தை தடுப்பதற்கு தனிப்பிரிவு அப்படிங்கிற பிரிவுகளை உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லி 2016 சொன்னார். காவல்துறையின் இந்த உடையை பார்த்தாலே மக்களுக்கு மதிப்பு வரல, பயம் வருது. அதனால இந்த உடை நிறத்தை முதல்ல மாத்துவேன். எந்த காவலரும் லஞ்சம் வாங்க முடியாது, ஏன்னா கேமரா இருக்கும். டியூட்டியில் அவர் ஆன் பண்ணும் போதே எப்படி லாகின் பண்ணிட்டு ஆன் பண்ணுறோம் அது மாதிரி கேமரா பொருத்திடணும். இங்கே கையை நீட்டினா தெரியும், வேணா பின்னாடி வேணா வாங்கிக்கலாம், பின்னாடி ஒரு கேமரா வச்சிருப்போம், தெரிஞ்சு போயிடும். காசே வாங்க முடியாது. ஜிபேல வாங்கினா கண்டுபிடிச்சிருவோம், தெரியாது, அக்கௌண்ட்டில் வந்தால் தெரிஞ்சு போயிடும். அப்போ காவல்துறை லஞ்சமே வாங்க முடியாது. இன்னொன்று, காவல்துறை போகும்போது யார் யார் என்ன தப்பு பண்ணியிருக்கான், இந்த கேமரா இருக்கும்போது ஒரு பேர் தப்பு பண்ண மாட்டான். காவல்துறை அடிப்பதோ காவல்துறை மிரட்டுவதோ எந்த வேலையும் எங்களுடைய காவல்துறை மீது இந்த எம்எல்ஏ போய் மிரட்டுவது, எம்பி மிரட்டுவது, கவுன்சிலர் போய் மிரட்டுவது, எந்த வேலையும் நடக்காது. இந்த மாதிரி காவல்துறை போய் பேரம் பேசுவது, காவல்துறை கட்ட பஞ்சாயத்து பண்ணுவது எதுவும் நடக்காது. ஏன்னா காவல்துறையுடைய ஒவ்வொரு காவல்துறை அதிகாரி, உயர் அதிகாரி தொடங்கி கீழே இருக்கக்கூடிய ஏட்டு காவலர் வரைக்கும் எல்லாருடைய சட்டையிலும் கண்காணிப்பு கருவியை பொருத்துவேன்னு சொன்னார். கோயம்புத்தூர்ல பொருத்துனாங்க.
சென்னையில் பொருத்துனாங்க. இதுக்கும் முன்னோடி நாம் தமிழர் கட்சி தான். காட்டுக்குள்ள ஒரு புலி வந்து வேட்டைக்கு போச்சுன்னா அந்த உணவு புலிக்கு மட்டும் உணவாகாதான். ஒரு புலி வேட்டையாட்டு வருது அப்படின்னா அது அந்த ஒரு மானுடைய கொம்புலேருந்து கால் வரைக்கும் அது சாப்பிடாது. அது ஒரு சில பகுதியில் சாப்பிடும், சாப்பிட்டு போட்டுரும். அந்த காட்டில் இருக்கக்கூடிய மற்ற மிருகங்கள் இருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட 36 மிருகங்களுக்கு, ஓநாயி, சென்னாயி, மரநாயி, இந்த மாதிரி 36 மிருகங்களுக்கு புலி வேட்டையாடிய உணவினுடைய எச்சம் தான் உணவாக மாறும். அப்படி காட்டுக்குள்ள புலி வேட்டையாடிய உணவு மற்ற மிருகங்களுக்கு எச்சமாகவும் உணவாக மாறுவது போல நாட்டுக்குள்ள புலி செய்கிற அரசியல் தான் மற்ற கட்சிக்கு அரசியலாக மாறுது. நாம் தமிழர் கட்சி எடுத்து வைக்கிற கோட்பாடு, தத்துவம், நாம் தமிழர் கட்சி வைக்கிற திட்டம் தான் இன்னைக்கு திராவிடத்துக்கே அரசியலாக மாறுது. அங்க புலி வச்ச உணவு மற்ற மிருகங்களுக்கு உணவு, நாட்டுக்குள்ள இந்த புலி செய்கிற அரசியல் மற்ற கட்சிகளுக்கு அரசியலாக மாறுது. இது வரைக்கும் ஜிடி நாயுடு பாலம், நாராயணசாமி நாயுடு பாலம்னு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. நாம் தமிழர் கட்சி போட்ட போடல சங்கரலிங்கனார் பாலம்னு சொல்லி கொண்டு போய் வைக்கிறாங்க. இதுதான் நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி, தமிழ் தேசியத்தின் வெற்றி. அன்புச்சோலை தொடங்கப்பட்டதையும், அன்புச்சோலைங்கிற பேரை எடுத்துக்கொண்டதையும், அன்புச்சோலையாக இந்த 25 மையங்கள் உருவாக்கப்பட்டதையும் உண்மையிலே வரவேற்கணும். அது முழுமைப்படுத்தப்படணும். நாம் தமிழர் கட்சி சொல்லியிருப்பது போலவே முழு நேர தலைவர் சொன்னது போல அன்புச்சோலை மூதாளர் பேணலகமாக, அன்புச்சோலை முதியோர் வாழ்விடமாக முழுமையாக நடைபெற்றால் அது பலாயிரக்கணக்கான வறியோர்களுக்கு, வறுமையில் வாடக்கூடியவங்களுக்கு, பிள்ளைங்களால் கைவிடப்பட்ட, பெற்ற பிள்ளைகளால் அனாதையாக விடப்பட்ட அந்த பெற்றோர்களுக்கான மிகப்பெரிய வாழ்வாதாரமாக அது அமையும். அதை தமிழ்நாடு அரசு செயல்படுத்தினா நம்ம வாழ்த்துவோம், வரவேற்போம். அது வரைக்கும் இந்த அன்புச்சோலை என்பது முழுமையாக செயல்படுமா அப்படிங்கிறது கேள்விக்குறி. ஏன்னா இந்த திமுக தொடங்கின எதுவுமே முழுமையாக செயல்பட்டதா சரித்திரமே கிடையாது. இந்த அன்புச்சோலை மட்டுமல்ல, அன்பு தளிர் என்கிற ஒரு திட்டத்தையும் அண்ணன் சீமான் அவர்கள் அந்த செயல்பாட்டு வரல கொடுத்திருந்தார். இந்த அன்பு தளிர் என்பது செஞ்சோலையாக ஈழத்தில் இருந்தது. செஞ்சோலை போரில் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை, உலகத்திலே போரில் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கான ஒரு வாழ்விடமாக இருந்தது செஞ்சோலை. அந்த செஞ்சோலையும் கொண்டு போட்டு இந்த இன எதிரிகள் அதை அழிச்சாங்க. அப்படி தலைவர் செஞ்சோலையை உருவாக்கியது போல 1991 உருவாக்கினார். அந்த செஞ்சோலை போலவே அதிகாரத்தை கைப்பற்றி தமிழ்நாடு அரசாக அன்பு தளிர் என்கிற பெற்றோர்களாய் கைவிடப்பட்ட பிள்ளைகள், பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்களுக்கு அன்பு சோலை, பெற்றோர்களால் கைவிடப்பட்ட குழந்தைகளுக்கு மாற்றுத்திறனாளி, கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள், பார்வை குறைபாடு கொண்ட மாற்றுத்திறனாளியுடைய பிள்ளைகள், வறிய பிள்ளைகள், எளிய பிள்ளைகள், இவங்களுக்கான ஒரு வாழ்விடமாக அன்பு தளிரை உருவாக்குவேன், அதில் அவங்களுக்கான கல்வியை உறுதி செய்வேன் என்று அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இப்படி நாம் தமிழர் கட்சி 2016 கொடுத்த அந்த செயல்பாட்டு வரைவை படித்த நாம் தமிழர் கட்சி விமர்சனம் செய்கிற, நாம் தமிழர் கட்சி குறித்து அவதூறு பரப்புகிற, நாம் தமிழர் கட்சி குறித்து ஏளனப்படுத்துகிற, இன்னைக்கு ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மீம்ஸாக எவ்வளவோ இழிவுபடுத்துகிற யாராவது ஒருத்தர் அந்த மக்களரசு.com என்கிற இணைய பக்கத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய தேர்தல் செயல்பாட்டு வரைவை படித்தா நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்க மாட்டாங்க. அது ஒரு பெரிய கனவு திட்டம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.